இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், எல்லையில்லா நன்மைகளால் நிரப்பிடுவேன்.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் நான் தெரியப்படுத்துகிறேன். 1 நாளாகமத்தின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 10வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அவருக்கு அருளினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, யூதா கோத்திரத்திலே ஒரு ஸ்திரீ நான் துக்கத்தோடு மகனை பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிட்டார். இந்த யாபேஸ் தன் உள்ளத்தில் உள்ளதை தேவனுக்கு தெரியப்படுத்தினான். அவன் ஆசீர்வாதத்தையும் தன் எல்லையை பெருக்குவதையும் மாத்திரம் தேவனிடத்தில் அவன் கேட்கவில்லை. அவனுடைய வேண்டுதலின் பிற்பகுதி என்னவென்றால், அவன் தேவனை குறித்தும் இந்த உலகத்தை குறித்தும் கொண்டுள்ளதான அறிவை வெளிப்படுத்துகிறது. அதாவது, தேவனுடைய கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று சொல்லி அவன் மன்றாடுகிறான். இந்த உலகில் ஆஸ்தி மட்டும் பெருகுவது ஆசீர்வாதம் அல்ல. அதில் அகப்படுகிறவர்கள் தங்களுக்கு கண்ணிகரை வரவழைத்துக் கொள்கிறார்கள். தேவனுடைய ஆசீர்வாதத்துக்கு காரணம் உண்டு. அவர் விருதாவாய் ஒரு காரியத்தையும் செய்கிறவர் அல்ல. அவருடைய ஆசீர்வாதத்திற்குள் சமாதானம் உண்டு, நீதி காணப்படுகிறது, நீதியின் கிரியைகள் காணப்படுகிறது. பொல்லங்கனாகிய பிசாசின் தீங்குகளில் அகப்படாதபடி தேவனுடைய கரமானது, அவருடைய பாதுகாப்பு, அவருடைய வழிநடத்துதல் நாம் ஒவ்வொருவரோடு கூட இருப்பதே மிக பெரிதான ஆசீர்வாதமாக இருக்கிறது. தேவனுடைய வழிநடத்துதல் ஒரு மனுஷனோடு கூட இருக்க வேண்டும் என்றால் அவன் தேவனுக்கு முற்றும் கீழ்ப்படுகிறவனாக காணப்பட வேண்டும். தேவனுடைய சத்தத்தை கேட்டு அதை செய்ய ஆவலாகவும் காணப்பட வேண்டும். இந்த யாபேஸ் இவைகளை மாத்திரம் தேவனிடத்தில் கேட்டார். அதே போல கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம் ஒவ்வொருவருடைய ஜெபமும் காணப்பட வேண்டும். நாம் ஐஸ்வர்யவான்களாகவோ அல்லது ஏழைகளாகவோ கூட காணப்படலாம். ஆனால் தேவனுடைய கரம் நம்மோடு கூட இருக்காவிட்டால் நாம் தேவனுடைய சித்தத்தை ஒரு நாளும் நிறைவேற்றவே முடியாது. நாம் எந்த சூழ்நிலையில் காணப்பட்டாலும் தேவன் இல்லாத ஒரு வாழ்க்கையில் சமாதானம் ஒரு நாள் நிலைத்திருக்கவே இருக்காது. யாபேச போல தேவன் உங்கள் அனைவரோடு கூடவே இருந்து அனுதினமும் வழி நடத்த வேண்டுமென்றால் இந்த யாபேசை போல ஆண்டவரே நீர் என்னோடு கூட இரும் என்று சொல்லி நம் தெய்வ சமூகத்தில் நாம் வேண்டிக் கொள்ளுகிறதான பொழுது கர்த்தர் நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதலை கேட்டு உங்களோடு கூட இருந்து அவர் ஆசீர்வதிக்க அவர் வல்லமையுள்ள தேவனாக காணப்படுகிறார். ஜெபிக்கலாமா? சகலமும் படைத்த எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்முடைய பிரசன்னமானது கர்த்தாவே ஒவ்வொரு நாளும் எங்களோடு கூடவே இருந்து எங்களை வழி நடத்துவதே ஆண்டவரே இந்த உலகத்திலே மிக பெரிதான ஆசீர்வாதமாக இருப்பதனால் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் எப்பொழுதும் ஆண்டவரே உம்முடைய சித்தம் செய்ய எங்களை அப்பா அனுதினமும் எங்களை அர்ப்பணிக்கிறோம். அதன்படி என் தேவநீர் எங்களை வழிநடத்துவீராக. இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆசீர்வதிப்பே, எல்லையில்லா நன்மைகளால் நிரப்பிடுவே. இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பே, எல்லையில்லா நன்மைகளால் நிரப்பிடுவே.